முதலாவதாக ஆரோக்கியம் வழங்கப்படும் இரவு என்ற தலைப்பில் நாலாசும்ராவை சார்ந்த இலியாஸ் அதாய் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: نعمتان مغبون فيهما كثير من الناس، الصحة والفراغ. صدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும் ஆகுக. வற்றாத அவனதின் கருணை கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியமடைந்த அவருடைய உம்மத்தார்களின் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாகுக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் இந்த பராத்தினுடைய இரவில் அமர வைத்திருக்கிறான். இமாம் பெருந்தகைகள் இந்த பராத் இரவை பல்வேறு கோணமாக பிரித்து ஒவ்வொரு தலைப்பின் கீழ் பல்வேறு விஷயங்களை குறிப்பிடுகிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த பராத்துடைய இரவன்று ஆரோக்கியத்தையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற தலைப்பின் கீழ் உங்களுக்கு முன்னால் சில வார்த்தைகளை மட்டும் நான் கூறி விடைபெறுவேன். ஒன்றே ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்கள் ஆரோக்கியம் இல்லைன்னா எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியாது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு மனிதனுக்கு தங்குவதற்கு சிறப்பான ஒரு வீடு இருக்குது, உண்ணுவதற்கு உணவு இருக்கிறது, உடுத்துவதற்கு ஆடையும் இருக்குது. இது எல்லாம் ஒருத்தன்ட்ட இருந்து ஆரோக்கியம் அவன்கிட்ட இல்லைன்னு வைங்களேன், அல்லாஹ் தந்த அந்த நியாமத்தை அவனால் சிறிவரையாக தொடர முடியாது. அதே ஒரு நபருக்கு அல்லாஹ் தஆலா நல்லபடியான ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான், ஆனால் சரியான செல்வத்தை தரலை, தங்குவதற்கு சரியான இடவசதிகளை தரல, உடுத்துவதற்கு சரியான ஆடைகளை தரலனா கூட அந்த நபர் பொழைச்சிக்கலாம். ஏன்? சாப்பாடு இல்லையா, வேற ஏதாவது தண்ணி குடிச்சு கூட அவன் வாழ்ந்துடலாம். ஆனால் எல்லாமே இருந்து அவனுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆரோக்கியம் மட்டும் இல்லைன்னு வைங்களேன், ஒரு நொடி கூட அவனுடைய வாழ்க்கையில் அவன் நகர முடியாது. எத்தனையோ நபர்களை நம்ம பார்த்திருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸில் ஒரு வார்த்தையை ரசூலுல்லாஹ் குறிப்பிடுறாங்க. என்னன்னா, நிஅமத்தானி, அல்லாஹ்வுடைய இரண்டு அருட்கொடைகளை இந்த மக்களில் அதிகமான நபர்கள் பொறுப்போ சிறியவரையாக எடுத்துக்கொள்ள. முதலாவது என்னன்னா அஸ்ஸிஹத், அல்லாஹு தாலா நம்மளுக்கு தந்த ஆரோக்கியம். இரண்டாவது அல் ஃபராகு, அல்லாஹு தாலா நம்மளுக்கு தந்த ஓய்வு நேரம். இந்த இரண்டு விஷயத்தையும் மக்கள்கள் சிறிவரையாக பின்தொடர்வதில்லை என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. எதற்காக ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையில் நடந்த சில பல சம்பவத்தை பார்த்தா, ஒரு முறை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கேட்கிறார்கள் ரசூலிடம், யா ரசூலல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு துவா என்னுடைய வாழ்க்கை முழுவதும் அதை நான் தொடர்ந்து கேட்க வேண்டும் யா ரசூலல்லாஹ், அப்படிப்பட்ட ஒரு துவா எனக்கு கற்றுத்தாங்க என்பதாக கேட்கிறாங்க அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முதலாவது வார்த்தை, உங்களுடைய ஆரோக்கியத்திற்காக நீங்கள் துவா கேளுங்கள். முதல் நாள் போயிட்டாங்க. இரண்டாவது நாள் வராங்க அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அதே கேள்வி கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் ஒரு துவா தொடர்ந்து செய்ய வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு துவாவை எனக்கு கற்றுத்தாருங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கேட்கிறார்கள். கூறுகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுடைய ஆரோக்கியத்திற்காக நீங்கள் துவா கேளுங்கள் என்று கூறுகிறார்கள். மூன்றாவது நாளும் அப்பாஸ் ரலியல்லாஹு வராங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய வாழ்நாளில் நான் தொடர்ந்து செய்வதற்காக ஒரு துவாவை எனக்கு கற்றுத்தாருங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கேட்கிறார்கள். மூன்றாவது நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கூறிய வார்த்தை என்னவென்று தெரியுமா?
என்னுடைய சிறிய தந்தையே, உங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் துவாவில் சேர்த்திக்கோங்க, வேற எதுவும் இல்லை. இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் ஆஃபியத்தோடு இருக்க வேண்டும், ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு துவாவை தினசரி உங்களுடைய துவாவில் நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்கள், அதே போதுமானது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸை நாம் பார்க்கிறோம். இந்த ஒரு ஹதீஸ் மட்டும் இல்லாமல் பல்வேறுபட்ட ஹதீஸுகள் ஆரோக்கியத்தை நாம் கேட்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பல்வேறுபட்ட ஹதீஸ் இருக்குது. இரண்டாவது ஒரு சம்பவம் என்னன்னா, ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பரில் ஏறுறாங்க. மெம்பரில் ஏறி நின்று கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுகிறார்கள். அதை பார்த்த சஹாபிக்கு எதுக்கு ரசூலுல்லாஹ் மெம்பரில் ஏறி அழுகுறாங்கன்னு தெரியாமல் இருக்காங்க. அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து ஒரு ரெண்டு வார்த்தை சொன்னாங்க. என்னுடைய தோழர்களே, நீங்கள் அல்லாஹ்விடம் மன்னிப்பை கேட்டுக்கொள்ளுங்கள், பாவ மன்னிப்பை நீங்கள் தேடுங்கள். இரண்டாவதாக சொன்னார்கள், உங்களுடைய ஆரோக்கியத்தை அல்லாஹ்ட்ட நீங்கள் கேளுங்க என்பதாக சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முதலாவது சம்பவத்தில் பார்த்தா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து 3 நாள் தொடர்ந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில் நான் தொடர்படியாக செய்யக்கூடிய ஒரு துவாவை நீங்கள் எனக்கு கற்றுத்தார்கள் என்று கூறும் பொழுது உங்களுடைய ஆரோக்கியத்திற்காக நீங்கள் துவா கேளுங்கள் என்று கூறினார்கள். அதே இந்த சம்பவத்தில் பார்த்தா மெம்பரில் நின்று கொண்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுடைய பாவ மன்னிப்பை நீங்கள் கேளுங்கள், அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியத்திற்காக நீங்கள் அல்லாஹ்விடம் அதிகமாக துவா கேளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த விஷயத்தையெல்லாம் நம்ம வச்சு இந்த பராத்தினுடைய இரவில நம்ம கேட்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நம் அனைவர்களுக்கும் தெரிந்த ஒரு ஹதீஸ் தான். இந்த பராத்துடைய இரவன்று அல்லாஹு தாலா முதலாவது வானத்துக்கு வருகிறான். வந்து இந்த அடியார்களிடம் சில பல கேள்விகள் எல்லாம் கேட்கிறான். அப்படி இருக்கும்போது அல்லாஹு தாலா முதலாவது வானத்துக்கு வரான். வந்து அந்த முதலாவது வானத்துக்கு அல்லாஹு தாலா வரும் பொழுது நம்பவர்கள் கேட்க வேண்டும், யா அல்லாஹ், என்னுடைய ஆரோக்கியத்தை நீட்டி வச்சிரு, என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு ஆரோக்கியம் வேண்டும் யா அல்லாஹ் என்று நாம் கேட்க வேண்டும். நம்ம இதுக்கு முன்னாடி சொன்னது போலதான், ஒருத்தனுக்கு ஆரோக்கியம் மட்டும் இல்லைன்னா அவனுடைய வாழ்க்கையில் அவன் எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியாது. ஏன்? அவன் ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் நம் மக்களை பல்வேறு விதமாக சோதிப்பான். அதில் ஒரு விதம் என்ன தெரியுமா? ஆரோக்கியத்தை அல்லாஹு தாலா சில நபர்களுக்கு தரமாட்டான். ஆனால் அதுக்கு மாறாக அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரராக அல்லாஹு தாலா அவரை ஆக்குவான்.
லட்சாதிபதிகளாக அல்லாஹ் தஆலா அந்த நபர் ஆக்கியிருப்பான். ஆனால் அந்த லட்சாதிபதிகள் கோடீஸ்வரர்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹ் தாலா ஏதாவது ஒரு நோய், கேன்சர் போன்ற ஏதாவது ஒரு நோயை தந்து விடுவான். கடைசி வரைக்கும் அவர்கள் சொத்து சேர்த்த ஒரு விஷயத்தை கூட அவர்களால் இந்த உலகத்தில் வாழும்பொழுது அனுபவிக்க முடியாமல் அல்லாஹ் தாலா ஆக்குவான். ஆக வரக்கூடிய காலத்தில் இந்த பராஅத்துடைய இரவன்று நாம் அல்லாஹ்விடம் ஒரு கோரிக்கை வைக்க வேண்டும். யா அல்லாஹ், எங்கள் அனைவர்களுடைய ஆரோக்கியத்தை அதிகமாக்கி யா அல்லாஹ் நம்ம அடிக்கடி துவா கேட்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு மட்டும் அந்த விஷயத்தை சொல்லலை. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தொடர்படியாக உங்களுடைய துவாவில் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்திற்காக துவா கேட்க சொன்னாங்களே, அது அப்பாஸ் ரலியல்லாஹு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமான ஆண் பெண்களுக்கும் நபிகள் நாயகம் சொன்னார்கள், உங்களுடைய வாழ்க்கையில் முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு துவா, உங்களுடைய துவாவில் நீங்கள் சேர்த்திக்கோங்க, உங்களுடைய ஆரோக்கியத்திற்காக மட்டும் நீங்கள் துவா கேளுங்கள் என்பதாக அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நாம் அதிகம் அதிகமாக நினைவில் வைத்து எப்போதெல்லாம் நாம் துவா கேட்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நம்மவர்கள் நம்முடைய ஆரோக்கியத்திற்காக துவா கேட்டு, நம்முடைய பெற்றோர்களுடைய ஆரோக்கியத்திற்காக துவா கேட்டு இந்த உலகத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக என்கின்ற துவாவோடு உங்களுடைய துவாவை ஆதரவு வைத்தவனாக என்னுடைய வார்த்தைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.